ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று புதன்கிழமையோடு வருகின்ற உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி அமாவாசை மிகவும் விசேஷமானதாகும். நாம் எந்த அளவிற்கு தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு முழு நம்பிக்கையுடன் தெய்வத்தை வழிபடுகின்றோமோ அதேபோல்தான் மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை திதியில் நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இன்றைய நாளில் நாம் நிலைவாசலில் இதை செய்தால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், பித்ரு சாபம் நீங்கும். இதற்கு ஒரு டம்ளரில் தண்ணீரும் சிறிய தட்டில் நாட்டு சர்க்கரையும் வைத்தால் நம் முன்னோர்கள் இன்றைய நாளில் நம் வீட்டிற்கு வரும்பொழுது இந்த நீரை குடித்துவிட்டு தாகம் தணிந்து நம்மை ஆசீர்வாதம் செய்வார்கள். இன்றைய நாளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்கினால் ஏழேழு ஜென்ம பாவங்கள் விலகும். இன்றைய நாளில் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம். ஏழை எளியவருக்கு அன்னதானம் செய்யலாம். அமாவாசை அன்று இரவு வேளையில் கல்லுப்பை ஒரு கிண்ணத்தில் வைத்து அதை நம் ஹால், ரூம் ஆகியவற்றில் கால்படாத இடத்தில் இரவு முழுவதும் வைத்துவிட்டு காலையில் அதை நீரில் கரைத்துவிட வேண்டும். இவ்வாறு அமாவாசை அன்று செய்தால் கல்லுப்பு எதிர்மறை ஆற்றலை கிரகித்து கொள்ளும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.